மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்துடைய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இருக்கிறாங்க லோகநாதன் அவர்கள் அருமை தகவல் அனந்தபுரியா அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அற்புதமான மாவட்டத்தினுடைய தலைவர்கள் மாநிலத்துடைய செயலன் சதீஷ் அவர்கள் எல்லோரும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்தியா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் தஞ்சாவூர் அவர்கள் இருக்கிறாங்க மை சகோதரன் நம்முடைய சமூக வலைதளத்தினுடைய பொறுப்பாளர்கள் சகோதரர் கொஞ்சம் வித்தியாசமான சூழல் குறிப்பாக சென்னையில சுற்றி இருக்கக்கூடிய விழுப்புரத்துல மரக்காலத்துல திண்டிவனத்துல கடலூர்ல திருவண்ணாமலையில நாகப்பட்டினத்துல எல்லா இடத்துலையும் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பெரிய பாதிப்புக்குள்ளாகி சென்னையில நூத்தி இருபது மில்லிமீட்டர் மழை பெய்திருக்குன்னா விழுப்புரம் கிட்டத்தட்ட நானூறு மில்லிமீட்டர் தாண்டி பெய்ஞ்சிருக்கும் வரலாறு காணாத மழை புதுச்சேரியில இருபது ஆண்டுகளாக இல்லாத ஒரு மலை மறுபடியும் பேச்சிருக்கிறார் பெரிய அளவில் மக்கள் எல்லாரும் அவருக்கு வருகிறார் அதனால்தான் நான் நேற்று கருணாகராஜன் சொன்னா எங்கேயும் கூட வரவேற்பு வேண்டாம் நம்ம தொண்டர்கள் நம்ம போய் களத்துல பாத்துக்கலாம் தொடர்ச்சியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய அமைப்பு நிகழ்ச்சிகள் இருக்கு அகில இந்திய தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க இது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பே முடிவு செய்யப்பட்ட நிகழ்வு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு நாளையிலிருந்து நானும் களத்துக்கு வந்தேன் விழுப்புரம் வடக்கான பகுதிக்கு நாம நம்முடைய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் இருந்து விழுப்புரம் மரக்கானம் திண்டிவனம் இந்த பகுதியெல்லாம் நானும் நம்முடைய தலைவர்களோடும் போறேன் இன்னைக்கு நம்முடைய ஒரு அனுப்புறோம் அனுப்புறம் இருந்து ஒரு நம்முடைய மூத்த தலைவர்கள் உடனடியே என்ன பிரச்சனை என்பதை பார்த்து மத்திய அரசுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் மத்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டும் சீர செலவு இருக்கு அரசியல்வாதக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பா நம்ம எல்லோருக்குமே தொண்டர்களுக்கு எல்லா நேரமும் தொடர்ந்து உழைக்க வேண்டும் அதனாலதான் நான் கருநாகராஜன் சந்திப்பு இது வேண்டாம் பட் நம்முடைய கவலாலயத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் நம்ம சந்தித்து அவர்கள் எல்லோரையும் கூட உபகத்தோடு வர்றாங்க அவங்க ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வர்றாங்க ஒரு உபயோகத்தோடு வர்றாங்க அதனால் வர்றவங்க நம்ம கடத்த வேண்டாம் எல்லோரையும் நீங்கள் பார்த்து உடனடியாக கலந்து கடத்திடுவோம் சென்னையில் இந்த ஆண்டு பெரிய அளவுக்கு சேதம் இல்லை ஏன்னா மழை பொழிவை கா குறைவு தான் ஒரு திரு ஒரு எம்எல்ஏ தான் பேசிட்டு இருந்தாங்க சென்னையில் வழக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் எங்கே எல்லாம் மக்கள் தாழ்வான பகுதியில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சேதாரம் இருக்கு அதனால் நம்முடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் கவனம் கொடுத்தா வந்து நீங்க பார்த்தது வந்தது கட்சிகளோட சந்தோஷமாக இருந்தாலும் கூட அடுத்த ஒரு வார காலம் மிக முக்கியமாக நம்முடைய பணி களத்தில் தேவைப்படுகிறது நம்ம எல்லோரும் களத்தில் இருக்க சொல்ல வேண்டும் தான் நேரடியாக நானே இரண்டாவது ஒரு பெரிய உத்வேகத்தோட நீங்க இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சி கடந்த மூன்று மாத காலமாக அமைப்பு பணிகளை நீங்க எல்லாம் கவனம் செலுத்தீங்க நிறைய புதியவர்களை கட்சியில உறுப்பினராக எடுத்திருக்கிறார் இருக்குன்னா முதல் உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லுங்க மிக கடுமையாக நீங்கள் உழைத்திருக்கிறீர்கள் சரித்திர காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினர்கள் இணைந்திருக்கிறார் ஒரு ஹிஸ்டாரிக் ரெக்கார்டு இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியில எவ்வளவு உறுப்பினர்கள் இருந்தாலும் ஏற்றுக் கொண்டு சொன்னா எட்டு மடங்கு அதிகமாக இருக்கிறார்கள் காரணம் நரேந்திர மோடி ஐயாவுடைய ஆட்சி பத்தாண்டு காலம் கண்டிப்பா பார்த்திருக்காங்க பத்தாண்டு காலம் பார்த்திருக்காங்க இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தீவிர உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது தமிழகம் முழுவதுமே கிளை அளவுல நம்முடைய தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு வாரம் கழித்து நம்முடைய மண்டல தலைவர்களுக்கான தேர்தல் நம்முடைய மாவட்ட தலைவர்களுக்கான தேர்தல் நடத்த இருக்கிறது அதன் பிறகு அகில இந்திய தலைவர் வரைக்கும் வரிசையா அந்த ப்ராசஸ் அதனால இந்த மாதமும் கூட அமைப்புக்கு அதிக நேரம் நாம் கொடுக்க வேண்டி இருக்கிறது அதற்கும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நிறைய புதியவர்கள் அதாவது கட்சி உறுப்பினர்கள் நான் பொறுப்புல வர்றேன் நீங்களே வந்திருக்கீங்க நான் கட்சிக்கு நேரம் கொடுக்குறேன் நான் கிளைத் தலைவராக வர்றேன் மண்டல தலைவராக வருவதற்கு ஆசை கொடுக்கின்றேன் நானும் இந்த கட்சியில் உழைக்க வேண்டும் என்று இத்தனை காலமாக உறுப்பினராக இருந்தவர்கள் இன்னைக்கு முழு பொறுப்புக்கு அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி இல்லாத வாழ்த்துக்களை பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் நீங்க வந்திருக்கக்கூடிய எல்லோரும் என்ன வேகமா நாங்கள் பார்த்தோம் எல்லோரையும் வேகமாக பார்த்து உங்களுடைய அன்பை நிச்சயமாக பெற்றுக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் மிக சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கோம் என்றால் அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் கடத்த பகுதி விழுப்புரம் பகுதியிலிருந்து யாராவது வந்திருந்தா கொஞ்சம் உடனே விழுப்புரம் பகுதியிலிருந்து போவாங்க புதுச்சேரிக்கு உதவி கடலூர் பகுதி பக்கத்துல இருந்தா கொஞ்சம் குளிச்சுமே கடலூர் வேகமா போங்க அடுத்த ஒரு வார காலம் கீழே இருப்போம் மக்கள் பிறப்போம் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்வோம் ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லாரும் இந்த நேரத்தில் என்னுடைய விசாரத்த நன்றிகளை தெரிவித்து அடுத்த நிகழ்வு நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் கருவச்சிப்பா இருக்கிறாங்க முன்னாள் கர்நாடகா மாநிலத்தினுடைய தலைவர் நவீன்குமார் கட்டில் உள்ள எல்லாம் அனைத்து தேர்தலில் மேற்பார்வை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள் அந்த நிகழ்வும் ஐயா உபகாரில் ஒன்றரை மணி இடத்துல நடக்க அங்க போக வேண்டிய தலைவர்கள் அங்க நம்ம சந்திப்போம் இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் அந்த மேடைக்கு வாங்க நிச்சயமா உங்களை சந்தித்து விட்டு கொஞ்சம் கவனம் கொடுங்கன்னா வேகமாக இருக்கும் நாம காரணம் வேற அதிகம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வால்வா சாவா என்கின்ற தேர்தல் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை கட்டுமையாக உழைத்து ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க எல்லோரும் நன்றி தெரிவித்து பெரிய அன்பு மலையால் நேற்றிலிருந்து இன்று கோயம்புத்தூர் சென்னை எல்லா இடத்திலும் ஒரு நம்முடைய அலுவலகத்தில் பெரிய அன்பு மலை எந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு பாசமும் குறிப்பாக ஒரு உத்வேகம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுன்னா எல்லோரும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சு முடித்துக் கொள்கின்றேன் மீடியா மெம்பர்களுக்கு வந்திருக்க முடியாத மீடியா மெம்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா டீட்டெயிலா நான் உங்களுக்கு ஏற்கனவே சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நான் இந்த சுற்றுப்பயணம் நாளை உடனே விழுப்புரம் போறது முடிச்சு வந்து உங்களுக்கு பேசணும் நான் பேசுறேன் அதே நேரத்துல இரண்டு மூன்று விஷயம் ஹெச்ராஜா அண்ணன் இன்னைக்கு காலையில இந்த சிறப்பு நீதிமன்றத்துல அவர் போட்ட ஒரு இரண்டு சமூக வலையத்துல பதிவு சம்பந்தமாக மாநிலத்தில் நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அதை பரிசீலித்து கொண்டிருக்கின்றோம் ஆர்டர் ஆஃப் ஹெல்த் வரலாம் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி அமர் ஹெச்ராஜா அவர்களோடு நிற்கும் நின்று கொண்டிருக்கிறது அதன் மேல் அப்பீல் நாங்கள் போறோம் அவர் சொல்ல வந்த சொன்னது வேறு சொல்ல வந்த மித வேறு நீதிமன்றம் அதை வந்து நீதிமன்றத்துக்கு எல்லா உரிமையும் இருந்து காவல்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டை வச்சு தீர்வு எடுத்திருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக நாங்கள் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அதில் நிச்சயமாக மாறுபட்ட ஒரு நீதி அவருக்கு கிடைக்கும் என்கின்ற பொழுது சொல்லிருக்கோம் நாளைக்கு சாயங்காலம் அதை சுற்றுப்பயணத்தை முடித்து விட்டு வந்து முறைப்படி ஒரு சிக்னலில் பார்த்து நிறைய விஷயங்கள் பேசுவதாக சொல்லியிருந்தோம் ஒரு மணி நேரம் நிச்சயமா பேசுறோம் வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து